உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.
என் பேரு அனிதா. சொந்த ஊரு காரைக்குடி. ஊரை பத்தி நிறைய சொல்ல வேண்டியதில்லை. அடுக்கடுக்காய் அழகான வீடுகள், நேர்மையான சடங்கு முறை, திருமணங்கள், அனைவரும் விரும்பும் உணவு முறைகள், அன்பான உபசரிப்புகள் என காரைக்குடியின் அடையாளங்கள் தனித்துவம் வாய்ந்தவை. இந்த ஊர்ல எங்க அப்பா ஒரு போஸ்ட்மேன், அம்மா வீட்டை பாத்துக்கிறாங்க. எனக்கு ஒரு அக்கா ஒரு தம்பி இருக்காங்க. எங்க அப்பா எங்களெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சாரு. எங்க அப்பாவுக்கு ஒரே ஒரு தங்கச்சி. சின்ன வயசுலேயே கணவனை இழந்துட்டாங்க. எங்க அப்பாவோட அரவணைப்புல தான் இப்போ இருக்காங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு பையன், அவர் பேரு ராம்குமார். எங்க பாட்டிக்கு என்னை மட்டும் ரொம்ப பிடிக்கும். எனக்கும் எங்க மாமாவுக்கும், அதாவது ராம்குமாருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எங்க பாட்டிக்கு ரொம்ப ஆசை. எங்க மாமா வீட்டுக்கு வந்தாலே, ஏ உன் புருஷன் வராண்டி அப்படின்னு சொல்லி எங்க பாட்டி சொல்லுவாங்க. இதை கேட்டு எனக்கு கோபம் கோபமா வரும். அதனால நான் பெரிய பொண்ணு ஆனதுக்கு அப்புறம் எங்க மாமா மேல தனி பிரியமே வந்துடுச்சு. மாமா வந்தாலே ஓடி போய் ஒளிஞ்சுக்குவேன். ஆனா மறைஞ்சு மறைஞ்சு பார்த்துக்கிட்டு இருப்பேன். எங்க பாட்டி புருஷன்னு சொல்லி சொல்லி அதுவே மனசுல பதிஞ்சு போச்சு. புதுசா தாவணி கட்டுனா மாமா எதிர்க்க நடந்து வந்துகிட்டே இருப்பேன். எங்க மாமா என்கிட்ட அதிகமா பேச மாட்டாங்க. பேசணும்னு எனக்கு தோணும். ஆனா எங்க மாமா என்கிட்ட பேச மாட்டாங்க. மாமா வீட்டுக்கு வந்தா நிறைய சாப்பிட வச்சு நிறைய அன்பா பாத்துக்குவேன். அவர் சாப்பிட்ட மிச்சத்தை நான் மறைச்சு வச்சு சாப்பிடுவேன். அடுத்ததா நான் பிளஸ் டூ முடிச்ச பிறகு கல்யாண பேச்சு ஆரம்பமாச்சு. ஒரு நாள் என் தம்பி ஓடி வந்து, மாமா வேற ஒரு பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்காக்கா அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லவும் நான் கோபத்துல அவனை ஓங்கி அரைஞ்சிட்டேன். அவன் அழுதுகிட்டே இருந்தான். சமாதானப்படுத்திட்டேன். ஒரு நாள் அதை நான் நேரில் பார்த்துட்டேன். மனசு நொறுங்கி போயிடுச்சு. வீட்டுல யாருக்கும் தெரியாம மறைஞ்சு மறைஞ்சு அழுதுகிட்டு இருந்தேன். எங்க பாட்டி கல்யாண பேச்சு பேச எங்க அப்பாவை அனுப்பி வச்சாங்க. கொஞ்ச நேரத்துல அப்பா வந்து கல்யாண ஏற்பாடு பண்ண ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டாரு. எனக்கு ஒண்ணுமே புரியல. கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சு முதலிரவு அறைக்குள்ள போனேன். மாமா முன்னாடி போய், என்னை ஏன் கட்டிக்கிட்டீங்க? நீங்க விரும்பின பொண்ணை கட்டிக்க வேண்டியதுதானே, எனக்கு எல்லாம் தெரியும் என அழ தொடங்கினேன். மாமா என் கையை பிடிச்சி, உண்மைதான் அனிதா, என் மனசுல இன்னொரு பெண் இருந்தா. ஆனா எங்க அப்பா உன்னை கட்டிக்க சொல்லியிருந்தா கண்டிப்பா நான் மறுத்திருப்பேன். உங்க அப்பாவே வந்தாரு. உங்க அப்பா வந்து என் பொண்ணை கட்டிக்கப்பான்னு சொன்னாரு. உங்க அப்பா தாய் மாமனா இல்லாம தகப்பனா இருந்து என்னை வளர்த்தாரு. ஆனா அவர் சொல்ல என்னால தட்ட முடியல. அதனாலதான் உன்னை கட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி எங்க மாமா சொன்னதும், அப்ப என்னை பிடிக்கலையா மாமா என்று நான் பதில் சொல்ல, இது வரைக்கும் உன் கூட பழகினதில்லை அனிதா, இனிமே தான் நான் பழகணும், நிறைய லவ் பண்ணணும் சரியா என்று சிரித்தபடியே, இரண்டு மனசும் சேரும் பொழுது நாமும் சேரலாம், ஓகேவா என்றார். ஆரம்பத்துல அவரிடம் நெருங்க தயக்கமாக இருந்தது. ஆனால் கொஞ்ச நாள்ல அவர் என் காதலை புரிஞ்சுக்கிட்டாரு. என்னை இறுக்கி கட்டி பிடிச்சுக்கிட்டாரு. அவரது கண்ணீர் துளிகள் என் முதுகில் படர்வதை நான் உணர்ந்தேன். என்னுடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாகவும் அருமையாகவும் போயிட்டு இருந்துச்சு. அந்த சமயத்துல என்னுடைய அக்கா இறந்து போயிட்டாங்க. அவளது மூன்று பெண் குழந்தைகளை நாங்க தான் வளர்க்க ஆரம்பிச்சோம். எங்களுக்கும் ஆறு வயசுல அருண்கிற பையன் இருந்தான். கலகலப்பான குடும்பம், அன்பான வாழ்க்கை. நானும் டீச்சர் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். அந்த சமயத்துல என் உடம்புல நிறைய பிரச்சனைகள் வந்தது. எனது இடதுபுற மார்புல தாங்க முடியாத வலி ஏற்பட்டுச்சு. நானும் என் கணவரும் பயந்து போயிட்டு என் தம்பி வேலை செய்யும் கோயம்புத்தூர்ல உள்ள ஒரு பெரிய தனியார் மருத்துவமனையில போய் எல்லா டெஸ்ட்டும் எடுத்தோம். எனக்கு மார்பக புற்றுநோய் இருப்பது உறுதியானது. அதுவும் கடைசி நிலையில இருக்கான். நாங்க ரொம்ப பதறி போயிட்டோம். என் தம்பியும் கணவரும் துடிச்சே போயிட்டாங்க.
மருத்துவமனையில அஞ்சு லட்சத்துக்கு மேல செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் இப்ப எதுவும் உறுதியா சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. என்ன என் தம்பிக்கிட்ட விட்டுட்டு வந்துட்டு என் கணவர் எல்லா வகையிலையும் பணத்தை ரெடி பண்ணிட்டு வந்தாரு. எங்க மூணு பேர் தவிர யாருக்கிட்டையும் இந்த விஷயத்தை பத்தி சொல்லல. எனக்கு சிகிச்சை ஆரம்பிச்சது. மிகப்பெரிய சோதனையே அதுக்கப்புறம் தான் நடந்தது. எனக்கு மார்பக புற்றுநோய் இருப்பதால மிகவும் சக்தி வாய்ந்த மருந்துகள் சாப்பிடுவதால என் தலைமுடியெல்லாம் கொட்டி முகம் கருத்து விகாரமா மாறிடுச்சு. எனக்கே என் முகம் மறக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஆப்ரேஷனுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு மிகவும் மன அழுத்தம் அதிகமாயிடுச்சு. நான் ரொம்ப அழ ஆரம்பிச்சேன். அன்னைக்கு நைட்டு என் மாமா என் கூட என் கையை பிடிச்சிக்கிட்டு என் பெட்டில் படுத்தாரு. அவரது அரவணைப்பில் நான் கொஞ்சம் அமைதியானேன். அப்பொழுது என் மாமாவிடம், மாமா நான் உங்களுக்கு வேணாம் மாமா, இனிமே என்னால் உங்களுக்கு எந்த சந்தோஷத்தையும் தர முடியாது, என்னை ஏதாவது அனாதை இல்லத்துல கொண்டு போய் விட்டுருங்க என்று முடிப்பதற்குள் நான் கதறி கதறி அழ ஆரம்பித்தேன். என் மாமாவோ என்னை நெருக்கமாக அணைச்சிக்கிட்டு, உன்னை தொலைச்சிட்டு நான் எப்படிமா வாழ்றது, செக்ஸ் மட்டுமா வாழ்க்கை, உன்னை பார்த்துக்கிட்டே இருந்தா போதும், உன்னை ரொம்ப லவ் பண்றேன், உன் காதலை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கணும் சாகுற வரைக்கும் என்று என் நெத்தியில் முத்தமிட்டார். அடுத்த நாள் என்னை ஆபரேஷன் தியேட்டருக்கு அழைத்து செல்லும் முன் எனக்கு மயக்க மருந்து கொடுத்திருந்தார்கள். மயக்கத்தின் விளிம்பில் என் மாமாவை பார்த்து, மாமா எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, ஒரு முத்தம் கொடுப்பீங்களா என்றதும் அறையில் இருந்த நர்ஸ் வெளியேற என் மாமா என் உதட்டோடு உதடு வச்சு முத்தம் கொடுப்பதை, அவரது கண்ணீர் என் கன்னத்தில் விழுவதை உணர முடிந்தது. இந்த முத்தத்தில் அவரது காதலை முழுமையாக நான் உள்வாங்கினேன். அறுவை சிகிச்சை மூலம் எனது இடது மார்பு அகற்றப்பட்டது. ஆறு மாத காலத்திற்கு பிறகு என் பழைய நிலைக்கு நான் திரும்பினேன். என்னை மரணத்திலிருந்து மீட்டு வந்தது என் மாமாதான். நல்ல கணவன் மனைவியா இருப்பதற்கு அன்பு மட்டுமே போதும்னு நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கத்தான் இந்த பதிவு போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரி தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த இந்த சம்பவத்தை இணையதளத்துல பதிவிட்டிருக்காங்க. உண்மையில் இந்த பதிவை நான் படிப்பதற்குள் என் கண்கள் கலங்கிவிட்டன நண்பர்களே. நீங்களும் இந்த பதிவை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம சேனலுக்கு நீங்க புதியவராக இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கொண்டு அதில் ஆளுங்கிற பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்தோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சோசியல் உண்மை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.